காங்கிரஸ் திமுக கட்சியில் ஊழல் கட்சிகள் நம்மை வஞ்சித்தவர்கள் என்றும் அரசியலில் தனிநபர் விமர்சனம் இருக்கக்கூடாது. ஆனால் இளங்கோவன், ஸ்டாலின் உள்ளிட்டோர் தனிநபர் விமர்சனங்களை செய்து வருகின்றார்கள் என்றும் அவர்களுக்கு நாகரிகம் தெரியாது எனவும் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் குளத்தூரில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார்.
இங்கு நமது வேட்பாளராக விளாத்திக்குளத்தின் சட்டமன்ற வேட்பாளராக இடைத்தேர்தல் சட்டமன்ற வேட்பாளர் சின்னப்பன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி, மத்தியிலே நிலையான ஆட்சி என்று சொல்லும் போது நல்லதொரு கூட்டணி, மெகா கூட்டணி அமைந்திருக்கிறது. அங்கு ராகுல் காந்தியை வேட்பாளர் என்று சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்லியிருக்கிறார். சந்தர்ப்பவாத கூட்டணி எங்கிருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சந்தர்ப்பவாத கூட்டணிக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்ல வேண்டும் என்றால், ராகுல் காந்தி அவர்கள் அமேதி தொகுதியில் இருப்பவர். அவர் வயநாட்டிலே கேரளாவிலே மனு தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அமேதியை நாங்கள் தோற்க விடலாம் என்கிற நிலையிலே. அது மட்டுமல்லாமல் வயநாட்டிலே கேரளாவிலே அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்தவர்களாக அங்கு அவர்கள் விரோதி, தமிழகத்திலே கூட்டணி. சிந்தித்து பார்க்க வேண்டும் எது சந்தர்ப்பவாதம் என்று. ஜவஹர்லால் நேரு காலம் தொட்டு எப்பொழுது இந்தியா சுதந்திரம் பெற்றதோ, சுதந்திரம் பெற்ற சூழ்நிலையிலே அனைத்து சமஸ்தானங்களையும் அனைத்து மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து வல்லரசான ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் முயற்சித்த போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் காஷ்மீரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். இன்று வரை காஷ்மீரில் பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்திரா காந்தி அவர்கள் கச்சத்தீவை ராமேஸ்வர மீன்பிடி சகோதரர்களுக்கு கச்சத்தீவை 285 ஏக்கர் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட கச்சத்தீவை 1746-76 ஒப்பந்தத்தின்படி அதை தாரவாய்த்து கொடுத்தார்கள். எந்த ஒரு பிடி மண்ணை, நமது மண்ணை, இந்திய மண்ணை யாரும் விட்டுக் கொடுக்க முடியாத சூழலிலே பாராளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் அவர்கள் விட்டுக் கொடுத்தார்கள் கச்சத்தீவை. அப்பொழுது தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். சர்க்காரியா கமிஷனை எதிர்நோக்கி இருந்த காரணத்தினால் அவர்கள் காங்கிரஸை தட்டி கேட்கவில்லை. நமது மீனவ சகோதரர்கள் துன்பப்பட்டார்கள். ஆக காங்கிரஸ் ஆட்சி எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இங்கு திராவிட முன்னேற்ற கழகம் சந்தர்ப்பவாதத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பவாதம் என்று சொல்லும் போது 1999ஆம் ஆண்டு முதல் 2004 வரை திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் தெரியவில்லை அது மதவாத கட்சி என்று. ஆக பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக மட்டும் ஒரு கட்சியின் கூட்டணி இருந்து தேவைப்பட்ட மந்திரி பதவிகளெல்லாம் பெற்றுக்கொண்டு இருந்த நீங்கள், அதே வாஜ்பாய் அவர்கள் முரசொலி மாறன் இறந்த பிறகு இரங்கல் தெரிவிக்க வந்த 3 நாட்களிலே காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்து 10 ஆண்டுகள் காங்கிரஸ் கூட்டணியில் 10 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்து பேசா மடந்தையாக இருந்த மன்மோகன் சிங் ஆட்சியில அனைத்து ஊழல்களையும் செய்தார்கள். அந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் நடந்த ஊழல்களை மட்டும் சொல்கின்றேன். 2006 அவர்கள் செய்த முதல் ஊழல் என்னவென்று சொன்னால், அவர்கள் அகஸ்டா வெஸ்டர்ன் ஹெலிகாப்டர் ஊழல் $200 மில்லியன். 2008 காத்தலையும் காசாக்க முடியும் என்று சிந்தித்து பார்த்து ஊழல் செய்ததுதான் 2G spectrum ஊழல். திராவிட முன்னேற்ற கழகத்தால் 1,76,000 கோடி ஊழல். ஆக 2010 காமன்வெல்த் போட்டிகளிலே 70,000 கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு 2012 நிலக்கரி ஊழல் 1,86,000 கோடி. இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை வஞ்சித்தவர்கள் யார்? காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆக அவர்கள் நம்மை பார்த்து, இந்த கூட்டணியை பார்த்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். புல்வாமா தாக்குதல் நீங்கள் அறிவீர்கள். 48 வீரர்கள், படை வீரர்கள், ராணுவ வீரர்கள் மாய்ந்தார்களே. உடனடியாக மோடி அவர்கள், வலிமை புரிந்த மோடி அவர்கள் விமானப்படை தாக்குதல் நடத்தினாரே. சிந்தித்து பாருங்கள். பதிலடி கொடுக்கின்ற ஒரு தலைவன், பதிலடி கொடுக்கின்ற ஒரு பாரத பிரதமர் நமக்கு வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து இணைந்து உருவாக்கி இருக்கின்ற இந்த கூட்டணி அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும். சிந்தித்து பார்க்க வேண்டும். மோடி அவர்களை பார்த்து அங்க இளங்கோவன் ஒருத்தர் நிற்கிறார் தேனி மாவட்டத்தில். அவர்களுக்கு எல்லாம் தனிநபர் விமர்சனம் மட்டும்தான் தெரியும். நாகரிகமாக பேச தெரியாது, கொள்கைகளை பற்றி பேச தெரியாது. கட்சியை பற்றி சொல்லுங்க, செயல்பாடை பற்றி சொல்லுங்க. எங்கேயாச்சும் ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாச்சும் விலைவாசி உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காரா? இல்ல. மின்வெட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரா? இல்ல. காரணம், மத்தியிலும் மாநிலத்திலும் சிறந்த ஒரு ஆட்சி, புரட்சி தலைவர்கள் கனவு கண்ட ஒரு நல்லாட்சி, மாநிலத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பயணிக்கின்ற ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கு சிறந்த கூட்டணி உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த சொல்ல இளங்கோவன் சொல்றார், மோடி அவர்களின் தாய் தந்தையர் அவர் கேடின்னு பேர் வச்சிருக்குமா. சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பாரத பிரதமரை தரக்குறைவாக பேசுகின்றவன் ஒரு வேட்பாளரா? தரக்குறைவாக பேசுகின்றவர் ஒரு கூட்டணியா? சிந்தித்து பாருங்கள். ஆக நம்ம சிந்தித்து பாருங்க. அரசியல் என்பது நாகரிகமான அரசியல். நாகரிகமான அரசியல் மட்டுமல்ல, மத்தியிலே வலுவான பெரும்பான்மை ஆட்சி வரும்போதுதான் அந்த ஆட்சியாளர்களிடம் தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிவிட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் பெற வேண்டிய திட்டங்களை எல்லாம் அவர்களிடம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒதுக்கப்பட வேண்டிய நிதிகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக இங்கு நமது வேட்பாளராக, தூத்துக்குடி பாராளுமன்ற வேட்பாளராக உங்கள் குரல்களை பாராளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்வதற்காக அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்து எதிர்த்து நிற்பவர்களை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். ஆக ஊழல் மிகுந்த ஆட்சி வேண்டுமா, நல்லாட்சி வேண்டுமா? நல்லாட்சி வேண்டுமா? நல்லாட்சி வேண்டுமா? ஆக ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? பிரதம மந்திரியை பார்த்து அவர் தான் காவல்காரன் சொல்றார். ஆமா, காவல்காரன் தான், உண்மையிலே ஒரு காவல்காரன் தான். என் வீட்டுக்கு நான் தான் காவல்காரன், உங்க வீட்டுக்கு நீ தான் காவல்காரன், உங்க குடும்பத்துக்கு நீ தான் காவல்காரன், என் குடும்பத்துக்கு நான் தான் காவல்காரன், நாட்டுக்கு காவல்காரன் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கு காவல்காரன். புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் நடித்த படத்தில் அவர் காவல்காரன். சிந்திச்சு பாருங்க. கீழ்த்தரமான அரசியல் செய்து கொண்டிருப்பவர் வேண்டுமா, நல்லவர்கள் வேண்டுமா, தர்மம் வேண்டுமா, அதர்மம் வேண்டுமா? சிந்தித்து பார்த்தால் நல்லதொரு கூட்டணியா மெகா கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கின்ற கூட்டணி 40 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். 40 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இங்கு நமது பாராளுமன்ற வேட்பாளரான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் தாமரை சின்னத்திலும், இங்கு சட்டமன்ற வேட்பாளர் இருக்கின்ற அன்பு சகோதரர் சின்னப்பர் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி உங்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். சிறந்த ஒரு வெற்றி தர வேண்டும், மாபெரும் வெற்றியை தர வேண்டும். 6, 7, 8, 9, 10 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தமிழிசை அவர்களை வெற்றி பெற வேண்டும். டெபாசிட்டை இழக்க செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறந்த ஆட்சியா இங்கு நமது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர, மத்தியிலே மீண்டும் மோடி அவர்களின் ஆட்சி மலர வாக்களிப்பை தாமரைக்கும் இங்கு விளாத்திக்குளம் சட்டமன்றத்திற்கு இரட்டை இலைக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை உங்கள் பாதம் தொட்டு கேட்டு விடைபெறுகின்றேன். சிறப்பான வரவேற்பு நல்கிய என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், என் ரசிக பெருமக்களுக்கும், என்னை உயிரென்று மதிக்கின்ற உயிரும் மேலான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் வாழ்த்துக்களை நன்றியும் கூறி, மறவாதி தாமரை, மறவாதி இரட்டை இலை, ஜாதி மத மொழி பேதமற்ற புதிய சமுதாயத்தை உருவாக்க பாடுபட கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும்.